கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் உள்ளே செல்லாத ஆம்னி பேருந்துகளை மடக்கி பிடித்து மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் அபராதம் விதித்து வருகிறார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நவீன், அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள் என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கான அரசு மற்றும் ஆம்னி பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கில் சென்னையிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொள்ள அவர்கள் வந்து அனுமதி கேட்டிருந்தார்கள். அந்த நீதிமன்றத்தின் உத்தரவின்படி போரூர் மற்றும் சூரப்பட்டு ஆகிய பகுதிகளில் வந்து ஆம்னி பேருந்துகள் பயணிகளை வந்து ஏற்றிக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நாளை பௌர்ணமி மற்றும் வார இறுதி நாளான சனி ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான மக்கள் வந்து தென் மாவட்டங்களுக்கு வந்து செல்கிறார்கள். குறிப்பாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து ஏராளமான பயணிகள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் போரூர் மற்றும் சூரப்பட்டு ஆகிய பகுதிகளிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் உள்ளே வராமல் செல்வதாக ஒரு குற்றச்சாட்டானது எழுந்தது. இதன் காரணமாக பயணிகள் ஏராளமானோர் ஆம்னி பேருந்துக்காக காத்திருக்கும் சூழ்நிலையும் தற்போது ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் போக்குவரத்து துறை ஆணையரின் உத்தரவின்படி மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் தற்போது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எதிரே வந்து வாகன சோதனையில் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது சென்னையிலிருந்து வரக்கூடிய ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் உள்ளே செல்கின்றனவா என்பதற்கான ஆய்வை வந்து அவர்கள் வந்து நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் பேருந்து நிலையத்தின் உள்ளே செல்லாமல் சாலை வழியாக தென் மாவட்டங்களுக்கு செல்ல முயன்ற பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதமானது இந்த மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் வந்து விதித்து வருகின்றனர். தற்போது வரை பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளுக்கு அபராதமானது விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மாலை ஆறு மணி முதல் தற்போது வரை இந்த சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே போல ஆம்னி பேருந்துகள் உரிமையாளர்கள் வந்து ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். அதாவது கட்டாயம் சென்னையிலிருந்து வரக்கூடிய ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு கட்டாயம் உள்ளே வந்து செல்ல வேண்டும் எனவும், அதே போல தேசிய நெடுஞ்சாலை வழியாக தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் உள்ளே வந்து செல்ல வேண்டும் எனவும், அப்படி இல்லை என்றால் தொடர்ச்சியாக அபராதம் விதிக்கும் பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெறும் என அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி நவீன் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.